இந்த மரம் இந்த மரம் வந்து இப்போ தான் நல்ல சின்ன குட்டி மொட்டோட வந்திருக்குது. இது நான் இதில் என்ன வேண்ட வந்து யோசிச்சு கொண்டிருக்கேன். இது வெங்காயப்பூ மாதிரி இருக்குது. ஆனால் இது வெங்காயப்பூ மரம் இல்லை, இது பூக்கிற மரம் தான். பூக்கள் இருக்குது. ஆனால் இது அந்த இருக்குது. இந்த பீனா மாயா வந்து எனக்கு சரியான பிடிச்சவ, இவால சரியான விருப்பம் எனக்கு. ரெண்டு பேர் இருக்கணும். இந்தியாவில் கோழிகள் நிற்குது. எல்லாம் இது தோட்டத்துக்கு அழகுக்காக வைக்கிற சாமான்கள் தான். வந்து பூங்கொத்து கட்டுறதுக்காக இடையிடையே வைக்கிற பூமரம் இது. வந்து ஒரு வருஷம்தான் இந்த பூமரம் நிற்கும். குளிர்காலம் தொடங்க பழுதாக போயிடும். ஆனால் அந்த நேரத்தில் நடலாம். இது இந்த காலங்களில் நடக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து டாலியாக்கள் வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபாண்டு போட்டிருக்கு. ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இதுவும் தோட்டத்துக்குள்ள வடிவுக்காக வைக்கிறது தான். இந்த பூங்கொண்டு வந்து இந்த பூங்கொண்டு வந்து இருக்க ஒரு நிறமாக இருக்கும், வெயில் இருக்க வேறு நிறமாக இருக்கும். இது ஆனாலும் ஒரு சின்ன தடி முறித்து வச்சால் கூட ஒரு சின்ன முத்தத்துல எல்லாம் நாங்கள் இது நிறைய வளர்த்துருந்தோம் நாங்கள். ஆனால் நாங்கள் நிறைய நிறத்திலையும் வேண்டி வைக்கணும். இந்த பூமரம் வந்து இலையா நடுக இந்த பூச்சிகள் வரக்கூடிய இந்த மரம் இது. நாலாம் தேதி பள்ளிக்கூட லீவு விட தொடங்க இந்த பூங்கண்டுகள் எல்லாம் மலிச்சு போடினோம். கூடிய மக்கள் வேறு இடங்களுக்கு தங்களோட லீவு விடுமுறையை கழிக்கிறதுக்காக போகணும். அந்த நேரம் இந்த பூங்கண்டுகள் பெருசாக விலைப்படாது, அதனால் போடணும். இங்கே ஆப்பிள் பழம், பழ மரங்கள், ஆப்பிள் பழம், பச்சை ஆப்பிள், சிவப்பு ஆப்பிள், நிறம் ஒவ்வொரு நிறம். இது வந்து பிஎஸ் பழம், பிஎஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. இங்கே இந்த கேசன் மரம் இங்கே போட்டிருக்கு, பழத்தோட போட்டிருக்குது. முப்பத்தி ஒரு ரூபான்னு போட்டிருக்குது இந்த விலை. அதாவது வேண்டின வச்சா பெருசாக வீ வீட்டில் நிலத்தில் பெருசாக பச்சை ஆப்பிள் பழத்திருக்கு. இப்படியே பழத்தபடியே காயோடையே வேண்டி கொண்டு போய் நடலாம். ஆனாலும் சின்ன ஆப்பிள் நட்டாலும் இவ்வளோ பெருசாக வரும். ஆனால் சில ஆப்பிள் மரத்தில் முள்ளுகள் இருக்கும், அதில் முள் இல்லை. நிறத்துக்கு ஏற்ற மாதிரி ஆக்கள் சாடி வேண்டுறதுக்காக ஒவ்வொரு நிறத்தில் இருக்குது. தோட்டத்துக்கு வைக்கிறதுக்காக, தோட்டத்துக்கு குத்தி விடுறதுக்காக இந்த உயிர் இது கொக்கண்டு நினைக்கிறேன். பதினாலு ரூபா தொண்ணூற்றொம்பது சதம். வடிவாக தான் இருக்குது. நிலத்தில் குத்தி விட்டால் வடிவாக இருக்கும். ஆனாலும் சில நேரங்களில் மழைக்கு கரை பிடிக்குமோ தெரியல. என்ன மாதிரி சாடி, இந்த சாடி வந்து இந்த சாடி வந்து பூங்கொண்டு இப்படி சுற்றி வட்டமாக வைக்கிற சாடி.